Hi all, welcome to Sowmi_mk vlogs. Thumbnail வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன வீடியோன்னு. தமிழ்நாட்டின் பேய் சாலைன்னு சொல்லக்கூடிய கல்லட்டி வழியாக ஊட்டியிலேருந்து மசனக்குடிக்கு நாங்கள் எப்படி போகணும், எப்படி பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவுமே ஒரு செங்குத்தான மலைப்பாதைங்க இது. ட்ராவல் பண்ணாதான் தெரியுது அது எவ்வளோ ஆபத்துன்னு. 34 கிலோமீட்டர்ஸில் நமக்கு 36 ஏர்பின் பென்ஸ் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. மொத்தம் 2 வழி இருக்குது நமக்கு ஊட்டியிலேருந்து மசனக்குடி போகிறதுக்கு. ஒன்று கல்லட்டி வழியாக ஒரு செங்குத்தான மலைப்பாதையில் போகணுன்னா 50 நிமிஷத்தில் போயிடலாம். டோட்டலாக 34 கிலோமீட்டர்ஸ் வருது. இன்னொரு ரூட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியிலேருந்து நம்ம கூடலூர் போயிட்டு, கூடலூர்லேருந்து முதுமலை போயிட்டு, முதுமலையிலேருந்து மசனக்குடி வந்து ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம ரீச் பண்ண முடியும். இது ஆல்மோஸ்ட் 2.5 ஹவர்ஸ் கிட்ட ஆகும். 71 கிலோமீட்டர்ஸ் வருது. நீங்கள் இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கனாலே இதான் வந்து ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டு. நம்ம இந்த ரூட் வழியாக போகிறதுக்கு நமக்கு எந்த வெஹிக்கிளுக்குமே என்ட்ரி கிடையாது. TN 43 registration Nilgiri மட்டும்தான் இந்த வழியாக போக முடியும். அவங்களுக்கு ஸ்பெஷலாக லைசன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த போர்டில் பார்த்தாலே தெரியும், நமக்கு வந்து ஏரோ மார்க் சுற்றின மாதிரி தான் போட்டிருப்பாங்க. எவ்வளோ கேட்டாலுமே இந்த ரூட் வழியாக அலோவே பண்ணலை. எப்படி இந்த பெர்மிஷன் வாங்கணும்னு நான் வீடியோ போக போக சொல்கிறேன். இதுக்குள்ளே வந்து ஒரே ஒரு கிராமம் தாங்க இருக்குது. அதில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேரட், பீட்ரூட், கோஸ் இது 3 தான் வந்து ஒரு மெயினான விவசாயமாக அங்கே இருக்குது. நம்மளுக்கு சென்னைக்கு இங்கேருந்து தான் வந்து கேரட், பீட்ரூட், கோஸ் எல்லாம் வருது. இது மட்டும் இல்லாமல் அந்த பர்பிள் கோஸ் வந்து இருக்கு இல்லையா, அது வந்து இங்கேருந்து சென்னைக்கு வந்துட்டு அங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. இந்த பாறையில் நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மோக்லி வந்து எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. அதில் வந்து ஒரு கரடி வந்து அந்த மலைக்கு மேலே இருக்க தேன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதே மாதிரி இருந்தது இந்த மலையில். எத்தனை தேனாடை, அது நமக்கு தூரத்துல இருந்து பார்க்கும்போது சின்னதாக தெரியுது. ஒன்று ஒன்று அவ்வளோ அவ்வளோ பெரிய தேனாடைங்க. அது எல்லாமே தேன் கூடு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா மலை கிராமம் இருக்குது. இதுக்கு அடுத்து கீழேயுமே நிறைய சர்ச்சு, கோவில் இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் எதுக்கு நடுப்புற இருக்குன்னா, ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டுக்கும் செகண்ட் செக் போஸ்ட்டுக்கும் நடுப்புற இருக்குது. மொத்தம் வந்து இதில் 3 செக் போஸ்ட்டு. நம்ம ஃபஸ்ட்டு இப்போ கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இதுக்கு அடுத்து இன்னொரு செக் போஸ்ட் வரும். இந்த 2 செக் போஸ்ட்டுக்கும் நடுப்புற வந்து நமக்கு கடைங்க இருக்கும், நிறைய கிராமங்கள் இருக்கும். படுகாஸ்னு சொல்லக்கூடிய பழங்குடியினர் மக்களும் இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து பொண்ணு எடுக்கிறது, பொண்ணு கொடுக்கறது எல்லாமே அவங்களுக்குள்ளே தான் இருக்குமா, வெளியில் இருக்கவங்க கூட எந்த ஒரு சம்மந்தமும் வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த டீட்டெயில்ஸ்லாம் எப்படி எனக்கு தெரியும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ போக போக சொல்கிறேன். ஏதோ வந்த போக்கிலலாம் அடிச்சு விடலை, தெளிவாக கேட்டுட்டு தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நிறைய ஹோட்டல்ஸு, ரெசார்ட்ஸ்லாம் இருக்கும். இது வந்து நம்ம கல்லட்டியில் புக் பண்ணலாம். நமக்கு வந்து ஹோட்டல், ரெசார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இங்கே புக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் செக் போஸ்ட்டில் நீங்கள் புக் பண்ண ஹோட்டலுடைய நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்க செக் பண்ணிவிட்டு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் கூட நீங்கள் ஒரு பொய்யா கூட சொல்லிட்டு வந்துடலாம், நான் வந்து ஹோட்டல் போட்டிருக்கேன், ரூம்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செகண்ட் செக் போஸ்ட்டில் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடுவாங்க. ஏன்னா செகண்ட் செக் போஸ்ட்டிலேருந்து நம்ம மசினகுடி போகிற வழி தான் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரீப்பாக இருக்கும். நிறைய ஆக்சிடென்ட்ஸ் அந்த இடத்துல தான் நடந்திருக்கு. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி எல்லா வெஹிக்கிளுமே இந்த வழியாக ட்ராவல் பண்ணலாம், இவ்வளோ ஸ்ட்ரிக்டான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. கொஞ்ச நாளாக நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும், பஸ் ஆக்சிடென்ட் எல்லாமே நடக்கும். எக்ஸ்பெஷலி 2018 7 ஃப்ரெண்ட்ஸ் வந்து சென்னையிலேருந்து எர்டிகா காரில் இந்த வழியாக போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டை தாண்டி 1 வீக் ஆகியும் அவங்க செகண்ட் செக் போஸ்ட்டை தாண்டாததால் என்ன அப்படின்னு செக் பண்ணாங்கன்னா ஒரு 100 மீட்டர்ஸ்க்கு கீழே வந்து அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகிட்டு 5 பேர் இறந்துருக்காங்க, 2 பேரை வந்து உயிரோடு மீட்டிருக்காங்க. அதுக்கப்புறமும் ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ இதனால தான் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நோ சொல்லியிருக்காங்க. இந்த வழியை நீங்கள் போயிட்டு இருக்கும் போதே நோட் பண்ணிங்கன்னா சைட்லேயே போர்டு வச்சுருப்பாங்க, எந்த வருஷம் ஆக்சிடென்ட் ஆச்சு, எவ்வளோ பேர் இறந்தாங்க, எந்த இடத்துல எந்த கீரில் கார் ஓட்டணும். அதே மாதிரி இன்னொன்று மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, வீடியோ எடுக்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் சீட் பெல்ட் போட்டுட்டு பொறுமையாக கார் ஓட்டுங்க, அந்த மாதிரி நிறைய போர்டு வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நாங்கள் போயிட்டே இருக்கும் போது அந்த check post, second check post நெருங்கும் போது சரியான மிஸ்ட்டு. நீங்கள் நிறைய வீடியோ யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் கல்லட்டி ரோட்டில் என் வீடியோ தான் ஃபஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் செக் பண்ண வீடியோஸில் இவ்வளோ மிஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நான் வீடியோ பார்க்கல. அழகு வந்து ஆபத்துன்னு சொல்லுவாங்க, அது வந்து நல்லா ஃபீல் பண்ணும். ஏன்னா ஒரு 20 அடி முன்னாடி வந்து போக போக நீங்கள் வீடியோ போக போக நல்லா நோட் பண்ணுங்கள், ஒரு 20 அடி முன்னாடி வர காரு பைக்கே வந்து நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு மிஸ்டாக இருந்தது. மிஸ்ட் இல்லைன்னா நம்ம ஒரு விஷயத்த பார்த்துருக்கலாம், அது என்னென்னா இந்த கல்லட்டி ஃபால்ஸ் வியூ பாயிண்ட் வந்து நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம செகண்ட் செக் போஸ்ட்டை தாண்டறதுக்கு முன்னாடி வந்து ஒரு டீ ஷாப் இருக்கும். இந்த வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த டீ ஷாப்பில் நிறுத்தி அந்த கிளைமேட்டில் ஒரு டீ குடிச்சிட்டு உங்கள் ரைடை ஸ்டார்ட் பண்ணுங்கள், இன்னுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த செகண்ட் செக் போஸ்ட்டுக்கு அப்புறம் ஃபுல்லாக டீப் ஃபாரஸ்ட்டு, எங்கே நம்ம மசினகுடி போய் ரீச் ஆகிற வரைக்குமே டீப் ஃபாரஸ்ட்டு தான் அது. அதே மாதிரி இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய நோட் பண்ணிங்கன்னா மேலே எல்லாரும் ஏறி வருவாங்க, நிறைய ரைடர்ஸு, நிறைய கார் வரும். நமக்கு முன்னாடி ஒரு கார் கூட இருக்காது. நாங்கள் போகும்போதே எங்கள் கார் இருந்தது, அது இல்லாமல் இன்னொரு 2-3 கார். அந்த 2 காருமே வந்து TN 43 registration, Nilgiri registration. நம்ம கார் மட்டும்தான் வந்து சென்னையிலேருந்து போனது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. ஆனால் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரிக்டாக நோ சொன்னாங்கன்னா அதை மீறி நம்ம எதுவும் செய்யக்கூடாது. நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்டிகா கார் தான் எங்களுதும், அதனாலேயே வந்து ஒரு பெரிய நோ சொல்லிட்டாங்க. சித்தப்பா வந்து NCC ஆஃபீஸராக இருக்கிறதால அவர் நிறைய இந்த மாதிரி மலைகள்லாம் போயிருக்காரு. அவரோட கார்டு யூஸ் பண்ணி இந்த ரூட்டில் போகிறதுக்கு பெர்மிஷன் கேட்டோம். அவங்க எர்டிகா கார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பெர்மிஷன் கொடுத்தாலும் நம்ம கார் எர்டிகா அப்படிங்கிறதால வந்து பெர்மிஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு, எப்படியாவது இந்த ரோடை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கவே வந்து நிறைய லோக்கல் டிரைவர்ஸ் இருக்காங்க. நீலகிரி ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த ஸ்பெஷல் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம பே பண்ணிவிட்டு நம்ம காரை வந்து அவங்க ஓட்டிகிட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அந்த அண்ணாவோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். ரொம்ப அழகாக வண்டியை ஓட்டிகிட்டு போனார். ஃபஸ்ட்டு கியர்லேயே தான் ஓட்டிகிட்டு இருந்தார் வண்டியை. இதான் வந்து அந்த second check post. Second check போஸ்ட்டில் நமக்கு எல்லா வெரிஃபிகேஷனும் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் தான் அனுப்புவாங்க. இப்போ நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு கூட ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டை க்ராஸ் பண்ணிட்டோன்னா இந்த செக் போஸ்ட்டுக்கு அப்புறம் நம்மளை அனுப்பவே மாட்டாங்க. இதுக்கப்புறம் தான் நிறையா அப்படியே ரொம்ப ஸ்டீப்பாக இருந்தது அந்த ரோடு. என்னால் வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு வந்து ஒரு எஸ் டைப்பில் உடனே உடனே வந்து ஹேர்பின் பெண்ட்ஸ் வந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்தது. நிறைய இடத்துல தொடர்ந்து 3-4 பெண்டெல்லாம் கூட பக்கத்தில் பக்கத்தில் வந்தது. மெயினாக வந்து எர்டிகா காரில் வந்து ஏன் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து அந்த பிரேக் கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா பிரேக் பிடிக்காமல் போயிடும் போல். இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு 2-3 ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே எர்டிகால ஆனதாலேயே ஒரு பெரிய நோ சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்து நாங்கள் ஆள் வச்சு வண்டி கீழே எடுத்துகிட்டு போனோம். இதை வந்து மெயினாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்னென்னா, நம்ம வந்து ஊட்டியிலேருந்து கூடலூர் போயிட்டு முதுமலை போயிட்டு மசனக்குடி போகிறது ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவல் ஆகும். அதுக்கு நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா பெட்ரோல் செலவே 1000 கிட்டே வந்துடும். அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து கொடுத்துட்டு ஒரு டிரைவருக்கு கொடுத்துட்டு நம்ம இந்த ரோட்டையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க வந்து சேஃபாகவும் டிரைவ் பண்ணுறாங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோட லாஸ்ட்டில் கொடுக்குறேன். யாராவது இந்த ரூட்டில் பிளான் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி கூட போகலாம். போலீஸோட பெர்மிஷனோட மட்டும்தான் அவங்க ஓட்டுவாங்க, இல்லைனா வந்து போலீஸ்லாம் அனுப்ப மாட்டாங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் பயப்பட வேண்டாம். இந்த ரூட் வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு டீப் ஃபாரஸ்ட் எப்படி இருக்குன்னு. இந்த மிஸ்டில் போனது தான் ஒண்டர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ ஊட்டிக்கு யாராவது பிளான் பண்ணுறீங்கன்னா, காரில் பிளான் பண்ணுறீங்கன்னா சேஃப்டியாக போங்க. இந்த ரூட்டை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னா கூட ப்ராப்பராக எந்த பெர்மிஷன் வேணுமோ அந்த பெர்மிஷனோட நீங்கள் போங்க. அதே மாதிரி மேலே ஏறி வர்றது எவ்வளோ கார் வருது பாருங்கள். ஏன்னா மேலே ஏறி வர்றதுக்கு பெர்மிஷன் இருக்குது. அப் டு 9 o'clock வரைக்கும், மார்னிங் 7லேருந்து ஈவினிங் 9 வரைக்குமே நம்ம வந்து கீழேருந்து முதுமலையிலேருந்து அங்கே வந்து ஒரு இ பாஸ் போடுறாங்க. அந்த இ பாஸ் போட்டுட்டு நம்ம மேலே ஏறி வரலாம் ஊட்டிக்கு. மேலே ஏறி வரும்போதே நான் ரிட்டன் மேலே ஏறி வர வீடியோவும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ கார் தெரியுமாங்க, இன்ஜின் சூடாகி சூடாகி அங்கங்கே நின்றுடுச்சு. ஆனால் எந்த காரை வந்து போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த கார் இறங்கும் போதும் சூடாகலை, இன்ஜின் சூடாகலை, எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. ஏறி வரும்போதும் எர்டிகா கார் சமத்தாக மேலே ஏறி வந்துச்சு. அந்த இன்ஜின் சூடாகி நிற்கிறது எந்த இஷ்யூவுமே வரலை. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேஃப்டியாக ட்ரைவ் பண்ணுறோமோ, அழகாக ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சேஃப்டியாக ஹில் ஸ்டேஷனில் ட்ராவல் பண்ணலாம். முதுமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இந்த சைடு வந்து நிறைய புலி நடமாட்டங்கள் இருக்கும் போல். நாங்கள் தேடினோம். நாங்கள் போகும்போது எந்த ஒரு அனிமல்ஸும் எங்களால் பார்க்க முடியல. ஆனால் சொல்லியிருக்காங்க நிறைய புலி வந்து இந்த ரூட்டில் வந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்கள் கீழே இருந்து முதுமலையிலேருந்து இ பாஸ் எடுத்துட்டு மேலே ஏறி வரீங்க இல்லையா, அப்பயே நிறைய கார் வந்து இன்ஜின் சூடாகி அப்படியே ஒரு 2-3 மணி நேரம்லாம் அங்கே வெயிட் பண்ணவங்க நிறையா பேர் இருக்காங்க. அங்கே வெயிட் பண்ண டைமுக்கு அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் கூடலூர் சுற்றியே வந்து நாங்கள் மேலே போயிருக்கலாம், இந்த டைம் சேவ் பண்ணலான்னு நினச்சி இந்த ரூட்டில் வந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டோன்னு. ஸோ கிளச்சு ரொம்ப யூஸ் பண்ணாமல், கிளச் யூஸ் பண்ணாதான் வந்து இன்ஜின் ஹீட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. So first gear second gear use பண்ணியே நம்ம மேலே ஏறி வந்துடணும். ஃபஸ்ட் கியர் மட்டுமே யூஸ் பண்ணி பிரேக்கே யூஸ் பண்ணாமல் தான் இந்த அண்ணா வந்து கீழே வண்டி வந்து நமக்கு எடுத்துகிட்டு போனார். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி நீங்கள் முதுமலையிலேருந்து டுவர்ட்ஸ் ஊட்டி வரும்போது கீழேருந்து மேலே வரும்போது செகண்ட் செக் போஸ்ட்டு தான் ஃபஸ்ட் செக் போஸ்ட்டு. அதில் வந்து உங்கள் கார் இன்ஜின் சூடாக இருக்கான்னு வந்து போலீஸ் செக் பண்ணுவாங்க. சூடாக இருந்தது அப்படின்னா அந்த இன்ஜின் வந்து கூல் ஆகுற வரைக்கும் நிறுத்திடுறாங்க, காரை அலோவ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் வந்து இந்த இடத்துல வந்து ரூல்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் வந்து புதுசாக இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனுக்குலாம் கார் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா காரை நல்லா டயர்லாம் மாற்றிட்டு, ஏன்னா நாங்கள் என்ன நோட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே டூருக்கு வந்திருந்த எல்லா காரை முக்கால்வாசி 80% கார் எல்லாமே புது டயர் போட்டு தான் வந்திருக்கு. நாங்களும் புது டயர் போட்டு தான் போனோம். அதுக்கப்புறம் காரை நல்லா செக் பண்ணிவிட்டு சூப்பராக சர்வீஸ்லாம் கொடுத்துட்டு அழகாக எடுத்துகிட்டு போங்க. அப்போ உங்களுக்கு ஓட்டவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இஷ்யூவும் வராது. மெயினாக வந்து டயர் மாற்றிக்கோங்க, ஏன்னா நிறைய பேர் டயர் மாற்றி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கீழே போட்டிருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 100 ரைடர்ஸ் கிட்ட நான் பார்த்தேங்க. எல்லாருமே வந்து இந்த ரோட்டில் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து ரைடர்ஸ்க்கு மோஸ்ட்லி சுத்தமாக அலோட் கிடையாது. டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷனாக இருந்தால் மட்டும்தான் அந்த வண்டி வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதனால் எல்லா ரைடர்ஸுமே மேலே ஏறி வந்துட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து சம்மரில் சில நேரம் போலீஸ் இல்லாத டைம் போயிடுறாங்க போல். ஆனால் வின்டர் டைமில் ரொம்பவுமே 1க்கு 10 போலீஸ் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த டைம் ரொம்ப மிஸ்டாக இருக்கும், ரோடு கிளியராக தெரியாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராவல்ஸு, அதுக்கப்புறம் TN 43 Nilgiri ரிஜிஸ்ட்ரேஷனில் டிரைவர்ஸுமே அவைலபிளாக இருக்காங்க. அவங்க கார்லேயே நம்மளை கூட்டிகிட்டு போய் கீழே விட்டுருவாங்க. பட் அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் வெறும் டிரைவர் மட்டும்தான் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா வண்டி வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. எர்டிகால 8 பேர் போயிருந்தோம். அதனால் ஒரே ஒருத்தர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துட்டு டிரைவருக்கு ஒரு சீட்டு விட்டோம். அதனாலே ரொம்ப ஸ்லோவாக லோடு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் கியர்லேயே தான் அந்த அண்ணா வந்து பிரேக் யூஸ் பண்ணாமல் போயிட்டு இருந்தார். அப்புறம் நீங்கள் இந்த வீடியோவில் தூரத்தில் 2 மலை பார்ப்பீங்க. அது வந்து அக்கா தங்கச்சி மலை அப்படின்னு சொன்னாங்க. இந்த படுகாசுன்னு சொல்லக்கூடிய ட்ரைப் பீப்புள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த 2 மலைக்கும் நடுப்புற ஒரு கயிறு மாதிரி கட்டு ஒரு பெரிய திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்களாம். அந்த டைமு எந்த வெஹிக்கலுமே இந்த வழியாக அலௌடு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பேரிகேட்டர் வந்து இடிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வந்து ஒரு பஸ்ஸு வந்து இங்கே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ரொம்பவுமே பஸ்ஸே விழுது, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க டிரைவர்ஸே விழுதுன்னா அது எவ்வளோ ஆபத்தான ரோடாக இருக்கும் பாருங்கள். அப்படியே ஒரு வழியாக வந்து நம்ம மசனக்குடி வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த ரோடு வந்து வேறு லெவலில் இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம இந்த மேலே பார்க்குறோம் பார்த்தீங்களா மலை, அதுலேருந்து தான் வந்து நம்ம இறங்கி இப்போ இந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம். கீழேருந்து பார்க்கும்போது செம்ம அழகாக இருந்துச்சு அந்த மலை. கீழே மசனக்குடியில் எடுத்துகிட்டு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு டிரைவர் கிளம்பிடுவாங்க. மேலே ரிட்டன் போகும்போது நம்மளே ஓட்டிகிட்டு போயிடலாம். ஏன்னா மேலே போகிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாதுல்ல. ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்னா நம்ம 9 o'clock வந்து செக் போஸ்ட்டுக்குள்ளே போயிடணும். நம்ம மேலே இருந்து இறங்கிட்டு திருப்பி ரிட்டனே மேலே போகிறோம் அப்படின்னா இ பாஸ் தேவை கிடையாது. நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து மசனக்குடியிலேருந்து டுவர்ட்ஸ் ஊட்டி போகிறீங்கன்னா இ பாஸ் எடுத்துகிட்டு தான் போகணும். நாங்கள் வந்து மேலேருந்து வந்துட்டு ரிட்டன் போனதால் எங்களுக்கு இ பாஸ் கிடையாது. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக மசனக்குடி, முதுமலை இங்கெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அதில் ஜீப் ரைடும் போனோம். அங்கே என்னென்ன அனிமல்ஸ் பார்த்தோம், அந்த ட்ரிப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே இன்னொரு லாங் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வழியாக நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுதான் அந்த டிரைவர், அவருடைய கான்டாக்ட் நம்பரும் நான் கொடுக்குறேன்.
நம்ம வந்து கிளம்புல வந்து கல்லடி ரோட்டில் வந்து மசினகுடி கொண்டு வந்து உங்களை விடுறேன். அந்த வண்டியில் வந்து செகண்ட் கியரு இல்லைன்னா லோ கியர், வண்டி கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி. ஒரு வண்டி நல்லா இருந்தால் செகண்ட் கியர். இப்போ நான் எடுத்து வந்தது நம்ம வண்டி எடுத்து வந்தோம்னா அந்த வண்டி வந்து ஒன்லி ஃபஸ்ட்டு கியர் தவிர வேறு எந்த கியரும் மாற்றல. நம்ம சேஃப்டியாக கொண்டு வந்து மசினகுடியில் இறக்கி விட்டோம். நம்ம கெஸ்ட்டுங்களை நீட்டாக இறக்கி விட்டோம். அவங்க வந்து என்ஜாய் பண்ணாங்க.
மார்னிங் ஒரு 11 o'clock மாதிரி மசனக்குடி ரீச் பண்ணிவிட்டு 8 o'clock வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். மசனக்குடி, முதுமலை, மாயார் இந்த மாதிரி இங்கேயே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அந்த ரோடு வந்து பார்க்க பார்க்க சலிக்கவே இல்லை. ஏன்னா அனிமல்ஸ் பொழுது போக போக நிறைய அனிமல்ஸ் வந்தது. அது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரிட்டன் வந்து ஒரு 8 o'clock இருக்கும் போது மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு. ஒரு 8 o'clockல ரொம்ப வெஹிக்கல் இல்லை, கொஞ்சம் வெஹிக்கல் தான் இருந்தது. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். மேலே ஏறும் போது ஃபஸ்ட் கீரும் செகண்ட் கீரும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணாங்க. கிளச்சு ரொம்ப யூஸ் பண்ணலை. கிளச் யூஸ் பண்ணாதான் இன்ஜின் வந்து சூடாகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் இப்படியே அழகாக மேலே போய் ரீச் ஆகிட்டோம். ரொம்பவுமே ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. நாங்கள் மேலே ஏறி போயிட்டு இருக்கும்போது இப்போ நீங்கள் சைடில் ஒரு வண்டி பார்த்துருப்பீங்க, அதுவுமே இன்ஜின் சூடாகி ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 கார் போகிற வழியிலலாம் இன்ஜின் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி இருந்தது. எங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு i20 வந்துட்டு இருந்தது. அது வந்து இன்ஜின் சூடாயிடுச்சுன்னு போலீஸே செக் போஸ்ட்டில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அழகாக வண்டி ஓட்டிட்டு இந்த ரோட்டை சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் நமக்கு சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். ஸோ சேஃப்டியாக ஹாப்பியாக உங்களுடைய ட்ரிப் ஜேர்னியை வச்சுக்கோங்க. நல்லபடி நம்ம வந்து இந்த கல்லட்டி வழியாக அப் அண்ட் டவுன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியாச்சு. பாய். அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.